அடுத்த கோவில், நம்ம மனுஷனுக்கு எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு தோஷம் பிரச்சனை என்னன்னா போட்டி, பொறாமை, திருஷ்டி, பில்லி, சூன்யம், ஏவல், அடுத்தவர்களுடைய காழ்ப்புணர்ச்சியிலே வெந்து பொங்குவது. பக்கத்து வீட்டுக்காரர் நல்லா இருக்காரு, அவரு பைரவரை கும்பிட்டாரு, நாமளும் கும்பிடுவோன்னு குடும்பம் குடும்பமா போய் இன்னைக்கு கும்பிடுறாங்க. ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, ஒருவர் நன்றாக இருக்கிறார், நாமளும் போய் நல்லா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு நல்ல ஆசையாக இருந்தாலும் பரவாயில்லை, அது காழ்ப்புணர்ச்சியாக மாறிவிடக்கூடாது. ஏன்னா அவங்க கட்டத்துல பிராப்தம் இருக்கு. சூரியன் திக்பலம் பெற்றவர்கள், சூரியனுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் அந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யும் பொழுதெல்லாம் வளர்ச்சி அடைகிறார்கள். இதை போன மீட்டிங்ல நான் பேசியிருப்பேன். ஆக யாரார் இன்னைக்கு பேசுற நாள் கூட அஷ்டமிங்க, இன்னைக்கு 3:15 மணிலிருந்து தொடங்கி இருக்கு இல்லையா? அப்போ அதைத்தான் இன்னைக்கு ஆழமா என்ன பேச வைக்குது. நான் வந்து பேசக்கூடிய நாளும் இங்க அஷ்டமியா அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கும் இருக்குங்கிறதுல அந்த அஷ்டமிக்கு எனக்கு என்ன தொடர்புன்னு தெரியல. ஒரு மனிதருக்கு பிரசன்னம் பார்க்க அஷ்டமி அன்னைக்கு யார் வந்தாலும் அவர்களுக்கு பெருமாளுடைய சாபகோபம் கண்டிப்பா இருக்குங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருத்தர் அஷ்டமி அன்னைக்கு உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வந்துட்டாலே பெருமாளுடைய சாபகோபத்திற்கு அவர்கள் ஆட்பட்டிருப்பார்கள். அவர்களுக்கு வேற எந்த பரிகாரம் சொல்லாதீங்க. பெருமாள் ஆலயத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, டெடிகேஷனா வழிபாடு செய்யுங்க அப்படின்னாலே உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் முழுமையாக நீங்கி அவர்களுடைய தோஷத்தை நீங்கள் விளக்க நீங்கள் ஒரு கருவியாக இருந்து அவர்களை வாழ வைத்த பெண் புண்ணியமும் பெருமையும் உங்கள் தலைமுறைக்கு அது சாருங்க. எனவே அஷ்டமி திதி அன்னைக்கு வர்றாங்க அப்படின்னா அன்னைக்கு பெருமானுடைய சாபகோபம் கண்டிப்பாக இருக்கும். நான் மேக்சிமம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில பார்த்துட்டு யாராவது கூப்பிட்டா அஷ்டமி திதியா இருந்தா கூட கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு நீங்க பலன் பார்த்துக்கலாம்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா தெரிந்து வந்து பரவாயில்லைங்க நான் பார்க்குறேன்னு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பெருமாளுடைய சாபகோபத்துல ஆளுமை அதிகமா இருக்கும். அதற்கு நீங்கள் பரிகாரம் சொன்னால் போதும். சரி, சப்ஜெக்டுக்கு வருவோம். போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்ச்சியால் வெந்து நொந்து ஒரு மனிதன் வீணாக போய் கொண்டிருக்கிறான், மேலேறவே முடியல, பக்கத்து வீட்டுக்காரங்களிலிருந்து நண்பர்களிருந்து சொந்தக்காரங்க வரைக்கும் பிரச்சனை, நான் எப்படி மேலே வர்றது, நான் எப்படி என்னை காத்துக்கொள்வது, நான் எப்படி என்னை தற்காத்துக் கொள்வது என்ற தென்னிந்தியாவிலேயே தனி கோயிலாக கும்பகோணம் மாநகரிலே இருக்கக்கூடிய சக்கரராஜனுக்கு என்று இருக்கக்கூடிய ஒரே ஆலயம் சக்கரபாணி ஆலயம் தாங்க. காவிரி நதிக்கரையின் தெற்கு பகுதி ஓரத்திலே கும்பகோணம் மாநகரிலே சக்கரராஜனுக்கு என்று தென்னிந்தியாவிலே இருக்கக்கூடிய தனித்த கோயில் அந்த ஒரே கோயில் தான். அங்க மூலவருக்கும் உற்சவருக்கும் சமமான பலன்க அந்த இடத்துல.
19 முறை நீங்கள் வலம் வந்து விட்டால் அந்த கோவில் பிரகாரத்தில் உங்களுக்கு எதிரிகள் என்று, பில்லி சூன்யம் என்று, தோஷங்கள் என்று உங்கள் வாழ்க்கையில் சத்தியமா வரவே வராதுங்க. இதை நான் வந்து ஷூரிட்டியா கொடுக்குறேன். ஏன்னா இதை வந்து எனக்காக நான் வச்சுட்டு வர்ற கிளைண்ட்டுக்கு மட்டும் சொல்லி நான் காசு பாத்திரணுங்கிறதுக்காக எண்ணத்துல இல்லவே இல்லை. எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு எல்லாம் இப்ப நான் பரிந்துரை செய்யறேன். உங்க சொந்தக்காரங்களுக்கு சொல்லுங்க, நண்பர்களுக்கு சொல்லுங்க. அவங்க நல்லா இருந்தாங்கன்னா அந்த கிரெடிட்டும் அந்த புண்ணியம் உங்கள் தலைமுறையவே வாழ வைக்குங்க. இதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. எனவே இந்த சக்கரராஜனை சென்று ஒரு வியாழக்கிழமையிலே அல்லது உங்களுக்கு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி யாரோ அந்த கிழமையிலே நீங்கள் சென்று வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கான எதிரிகள் எதிர்ப்புகள் விலகி வாழ்வில் வசந்தமும் பூரிப்பும் முன்னேற்றமும் அடைந்து சகல தோஷ நிவாரணியாக இந்த சக்கரராஜன் கோவில் அங்கே இருக்கிறது என்றால் மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய ஆனந்தம் இந்த இடத்துல இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாரோ அந்த சக்கரராஜனுக்கு அந்த கிழமையிலே சென்று வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு மாபெரும் வெற்றி கிடைத்தே தீரும் என்பதை இந்த தருணத்திலே கூறிக்கொண்டு என்னுடைய ஃபோன் நம்பர் 8012027947, 80 120 27 947. இதுதான் என்னோட அப்பாயின்மெண்ட் நம்பர், இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். தேவைக்கு நண்பர்களும் அன்பர்களும் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த பகுதி.